படுக்கை அறை அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கலாங்க. தென்மேற்கு மூலையில் அந்த வீட்டினுடைய எஜமான் முதலாளி அப்படிங்கிறவர் அங்கே தான் தூங்கணும். அங்கே தூங்கும் பொழுது தான் அங்கே அவங்களுக்கு எனர்ஜி நல்லா கிடைக்கும், பூமியில் எனர்ஜி கிடைக்குங்க. இப்போ அப்பா இருக்கிறாரு, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட மேலே இருக்கிற ரூமில் தென்மேற்கு மூலையில் பையனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து அப்பா தான் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வீட்டில் வந்து பெரியவங்க அங்கே இருக்கணும், சின்னவங்க அடுத்த அடுத்த லெவலில் இருக்கிறவங்க அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூம், வாய் மூலையில் இருக்கிற ரூம் போய்வோ அல்லது தெற்கு மையத்தில் இருக்கிற ரூம் போய்வோ பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படி தான் பயன்படுத்தணும். அடுத்த கேள்வி சமையலறை. சமையலறை அப்படிங்கிறது வந்துங்க கம்பல்சரியாக அக்னி மூலையில் தான் அமைக்கணும். மேற்கு பார்த்த வீட்டுக்கு அங்கே தான் அமைக்க முடியும். அப்புறம் வேறு ஆப்ஷனே கொடுக்கக்கூடாது. அதை பொறுத்த வரைக்கும் அக்னியிலேயே வைப்பது தான் சால சிறந்தது. மேற்கு பார்த்த வீட்டில் பூஜை அறை அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாமே வந்து பூஜை அறை சிறுசாகத்தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் எல்லா எபிசோடில் சொல்கிறேங்க. ஏன்னா பூஜை அறையை பெருசு பண்ணி ஊர் ஊராக சாமியாக வச்சோம்னாலும் கோவிலேயே சாமி இருக்கிறதுக்கு இப்போ பயப்படுதுங்க. மனிதர்களுக்கு அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வீட்டினுடைய அமைப்பு தப்பாக பண்ணிடுறாங்க. நீங்கள் உடலுக்கு கொடுக்கக்கூடிய உணவு நல்லா இருந்தால் உங்கள் உடலில் உயிர் வாழும். உயிருக்கு கொடுக்கக்கூடிய வாடகை அது. அது போலவே வீட்டை வாஸ்து பிரகாரம் அமைக்கும் பொழுது பஞ்சபூதங்களினுடைய அமைப்பின்படி அமைக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் பஞ்சபூதங்களுடைய அருள் சக்தி கிடைக்கும்.